எனக்கு எப்பவுமே திருப்பதியில கிடைக்கிற கோழினிகள் தான் ரொம்ப பிடிக்கும். அதை தவிர வேற எங்க கிடைக்கிற கோழினிகளையும் நான் விரும்பி சாப்பிட்டது இல்ல, இல்ல வேணான்னு ஒதுக்கிடுவேன். என்னடா இது இப்பதான் அனிமல் ஃபேட்டை கலக்குறாங்க அது இதுன்னு ஏதோ கான்ட்ரவர்சில வந்து சரியாச்சு பிரச்சனை, இவன் என்ன கோழி அது இதுன்னு சொல்றாளே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன். தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிட நல் திருநாடும் அப்படின்னு Tamil தாய் வாழ்த்துல ஒரு வரி வரும். அதுல தெக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? என்ன கோழினிங்கிறா தெக்கணுங்கிறா எதுக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்காளே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் பதில் நான் சொல்றேன். நீங்க Harry Potter, Lord of the Rings, அப்புறம் பெர்சி ஜாக்சன் அது மாதிரியான அதிபுனைவு அப்படின்னு சொல்லப்படுற Fantasy புத்தகங்களையோ இல்ல படங்களையோ பார்த்து சில்லறைய செதற விட்டுருக்கீங்களா? சமீபமா நான் the Lord of the Rings அந்த சீரிஸ் படிக்கணுங்கிறதுக்காக ஹாபிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரிட்டர்ன் ஆஃப் the king வரைக்கும் முடிச்சேன். அதை படிச்சு முடிச்ச கையோட படம் பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும், ஏன்னா நான் முதலே அந்த படம் பார்த்ததில்ல, நினைச்சாலும் எனக்கு வந்து ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருந்தது. நம்ம தமிழ்ல இந்த மாதிரியான Fantasy ஒர்க்ஸ் இருக்கா? அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் பிரணேசி படிச்சப்ப கூட எனக்கு அதே தேடுதல் இருந்தது. தமிழ்ல இந்த மாதிரி ஒர்க்ஸ் இருக்கா, நமக்கு தான் தெரியலையா, இல்ல அந்த அளவுக்கு பாப்புலர் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய நான் யோசிச்சு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சப்ப கூட பாவன் வெங்கடேசன் அவர்கள் எழுதின தாண்டவராயன் கதை சொன்னாங்க சில பேரு. அப்புறம் நவநீதன் அவர்கள் எழுதியிருக்க நரகத்தின் நிழல், நீரின் நிழல் அந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் கூட ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஃபார்ச்சுனேட்லி ஒரு அன்பார்ச்சுனேட்லி அந்த புக்ஸ் வந்து என்னால முதல்ல படிக்க முடியல. ஆனா what you are seeking seeks you அப்படிங்கிற மாதிரி இந்த ஹாரி பாட்டர் அப்புறம் இந்த பெர்சி ஜாக்சன் மாதிரியான ஒரு மித்தாலஜிக்கல் Fantasy கலந்த ஒரு உலகம், சுஜாதா அவர்கள் எழுதின எண்ணினிய எந்திரா மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி கொண்ட ஒரு உலகத்தை மீட் பண்ணா எப்படி இருக்கும், வித் Tamil history, Tamil கலாச்சார மரபுகள், இதுக்கு உண்டான காரணங்கள் எப்படி இருந்திருக்கும், இது எப்படி எல்லாம் இருந்து எப்படி மருவி இருக்கும் அப்படின்னு அனந்த் நீலகண்டன் அவர்கள் எழுதின அசுரா அண்ட் அஜயா டச்சோட இது எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு புக்கு கிடைச்சா எப்படி இருக்கும். அப்படி என்ன தேடி வீட்டுக்கு வந்த இந்த புக் தான் மாணிக் அவர்கள் எழுதின ஆழி அண்ட் ஆதியோர்களின் அவதார்கள். ஆக்சுவலி இந்த புக்கு வந்து எனக்கு ரிவ்யூ காப்பியா வந்தப்போ இதோடைய நான் ஆல்ரெடி ஒரு ரீல் கூட பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ட்ரெய்லர் மாதிரி எல்லாம் இருந்தது இதை பாக்குறதுக்கு. அதுவே ஒரு மாதிரி அட்ராக்டிவா நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் ஹானஸ்ட்லி எனக்கு இந்த புக்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வரைக்குமே கூட என்ன இது ஓவர் பில்டப்பா இருக்கே, அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஆனா நான் ஆக்சுவலி 22 சாப்டர்ஸ் இருக்கு இந்த புக்ல. நான் ஒரு 8 சாப்டர் தான் படிச்சிருக்கேன். அதுக்குள்ள வந்து மைண்ட் ப்ளோன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எனக்கு வந்து என்னுடைய ஃபீலிங்ஸ் வந்து நான் இந்த புக்கை ஃபுல்லா முடிச்சிட்டு தான் வந்து இதை பத்தி பேசணும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து இதுல நான் படிக்க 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 ஐயோ இந்த புக்கை பத்தி நான் இது உடனே சொல்லியே ஆகணுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு வந்துடுச்சு. எனக்கு எங்க ஸ்டார்ட் பண்ணி இந்த புக்கை பத்தி என்ன சொல்றது, ஒருவேளை இந்த குவிடிச் மேட்ச்ல நடக்கிற மாதிரியான ஒரு சல்லிக்கட்டு ஈவெண்ட், அந்த சல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், சல்லிக்கட்டு அப்படின்றதுக்கு பின்னாடி உண்டான ஒரு விஷயம், அது மாதிரி காளைகள் வந்து பறந்து வருது, அதை பத்தி பேசவா, இல்ல இந்த சார்ட்டிங் ஹேட் ஈவெண்ட்ல நடக்கிற மாதிரியான இங்க வந்து தண்டேனி விழா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து கணத்தேர்வு கணத்தேர்வு மேடை அப்படின்ற ஒரு இடத்துல என்ன இவ என்னென்னமோ பேசுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த புக்ல வந்து ஆக்சுவலி பின்னாடி வந்து சொல் பேழை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த யூஸ் பண்ணிருக்க வேர்ட்ஸுக்கு உண்டான மீனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. So you can easily follow through the book. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அதை பத்தி பேசுறதா இல்ல இதை பத்தி பேசுறதா அப்படிங்கிற மாதிரி நான் ஹாரி பாட்டர் ரெஃபரன்சஸாவே கொடுத்துருக்கிறதுனால ஒருவேளை அது மாதிரி இருக்கும் அப்படின்னா, யூஸ்வலா வந்து நம்ம மைண்ட் வந்து ஆல்ரெடி நமக்கு ஒரு தெரிஞ்ச விஷயத்தோட தான் இன்னொரு விஷயத்தை ரிலேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி. பட் நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்ல இந்த மாதிரி ஒரு Fantasy, Mythology, ஹிஸ்டரி, இன்னும் என்னென்ன இருக்கோ அதோட புது புது Tamil வார்த்தைகள், அதாவது இது எல்லாமே தெரிஞ்சிருக்க வேண்டிய Tamil வார்த்தைகள், இது இந்த மாதிரியான இத்தனை விஷயங்களும் இருக்கிற மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி பேஜ் வந்து ஒரு என்கேஜிங்கா, இன்ட்ரெஸ்டிங்கா புது புது இன்ஃபர்மேஷன், ஆஸ்ட்ராலஜி பத்தி பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து நான் புதுமைப்பித்தனோட கபாடபுரம் படிச்சப்போ அந்த கபாடபுரம் பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஹிஸ்டரி பத்தி பேசியிருக்காங்க. இதுல என்னதான் இந்த மனுஷங்களை எப்படி இருந்திருப்பாங்க, இப்போ இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல வந்து நமக்கு வந்து படிக்க படிக்க நமக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், ஒருவேளை ஹாபிட்ஸ் இருந்திருப்பாங்களோ, ஒருவேளை டுவார்ஃப்ஸ் இருந்திருப்பாங்களோ அப்படின்னு. அது மாதிரி இந்த புக்கு எனக்கு படிக்க படிக்க ஒருவேளை அவுணரர்கள் இருந்திருப்பாங்களோ, அரக்கர்கள் இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து இதுதான் உண்மையா நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரியா எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அகைன் ஒரு ஃபுல் எக்ஸைட்மெண்ட்ல இந்த புக்கை பத்தி இருக்கிறதுனால எனக்கு வந்து சரியா வார்த்தைகள் கோர்த்து பேச வரல, எப்படி நான் இந்த புக்கை பத்தி ஃபீல் பண்றேன்றது சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அப்படி பண்ணியிருந்த ரீல கூட பாத்தீங்கன்னா பகவான் பரசுராமர்லாம் வருது. பட் எனக்கு வந்து ஆனந்த் நீலகண்டனோட புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் இந்த மீச்சி, அதுக்கப்புறமா வந்து கவனிக்கப்படாத காவிய பூக்கள்லாம் படிச்சுட்டு எனக்கு வந்து அவர் பகவான் பரசுராமர்னு சொல்றது ஓகேவான்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கூட நான் சொல்லிருப்பேன். அகைன் இந்த புக்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி I was very very sceptical. ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இந்த புக்கை வந்து யாராவது ஹாரி பாட்டர் மாதிரி தமிழ்ல படம் எடுக்க மாட்டாங்களா? பட் அதே சமயம் ஒரு பயமாவும் இருக்கு, இதை வந்து படமா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யாராவது சொதப்பிட்டாங்கன்னா என்ன பண்றது, I will never take it அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து இந்த புக்கை வந்து வேற எப்படி சொல்லி என்னோட ஃபீலிங்ஸை வந்து இல்ல நான் கோ த்ரூ பண்ற எமோஷன்ஸை வந்து தெரிய வைக்கிறதுன்றது தெரியல. But I'm completely completely mind blown. நான் அகைன் நான் வந்து இதுல வந்து ஹாரி பாட்டர்ல எல்லாம் கூட மேஜிக் அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பட் இந்த புக்ல வந்து அந்த விஷயம் கூட இல்ல. அவங்க வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஐம்பூதங்கள் வச்சு எப்படி வந்து அந்த மாதிரியான ஒரு அவதார் Air bender மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அகைன் நான் ரெஃபரன்சஸ் கொடுத்துட்டே இருக்கிறதுனால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் கொடுக்குறேனே தவிர, but this is never like something I have read before அப்படிங்கிற மாதிரியான ஒரு புக்கா தான் இந்த புக் இருக்கு. I am so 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 very happy that இந்த புக் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் Tamil Fantasy ரீடா இருக்கு அப்படின்றது. புக்ல இது வரைக்கும் நான் ஆக்சுவலி ஒரு 8 சாப்டர்ஸ் தான் படிச்சிருக்கேன். சொன்ன மாதிரி 22 சாப்டர்ஸ் இருக்கு. எனக்கு வந்து படிக்க படிக்க வைக்கவும் முடியல, ஆனா அதே சமயம் தீந்துருமே அப்படின்ற மாதிரியும் எனக்கு தோணுது. ஸோ இதுல வந்து சும்மா ஒரு கிளிம்ஸ் மாதிரி பாருங்க, நான் வந்து நிறைய இடம் வேற கொடுத்துருக்காங்க நோட்ஸ் எடுக்கிறதுக்கு. நான் எவ்வளவு நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் இந்த புக்கை பத்தி அப்படின்னு பாருங்க. இது வந்து பாருங்க, கம்ப்ளீட்லி ஒரு பேஜ் எல்லாம் ஃபுல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதுல வந்து வாவ்ன்ற மாதிரிலாம் எழுதி I'm really thoroughly enjoying this read அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புக் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த புக் இங்கிலீஷ்லயும் இருக்கு, தமிழ்ல மட்டும் இல்ல. சோ நீங்க வந்து கண்டிப்பா இது செக் அவுட் பண்ணி பாருங்க. You will not regret it. Especially தமிழ்ல படிச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் Tamil Fantasy ரீட் I don't have any words to explain அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. தொடர்ந்து வாசிப்போம். ஓ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த திருப்பதி கோலினிகள், தெக்கணம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியணுமா? கோலினிகள்னா லட்டுகள், இதை மட்டும் நான் சொல்றேன். தெக்கணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி படிங்க. நன்றி.